jayalalithaவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளரான சசிகலாவின் தலைமையை பெரும்பாலான அதிமுகவினரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதையடுத்து jayalalithaவின் மரணம் குறித்து தைரியமாக சந்தேகம் எழுப்பிய ஜே தீபாவின் துணிச்சலை கண்ட அதிமுகவினர் அவரை ஆதரிக்க தொடங்கினர். அதற்கு ஏற்றாற்போல் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் அவரது வீட்டின் முன்பு தினந்தோறும் குவிந்து வந்தனர். தொடர்ந்து அவரை அரசியலுக்கு வருமாறு வலியுறுத்தியும் வந்தனர். இதையடுத்து எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை என்று ஒரு அமைப்பை தொடங்கி அதற்கான பொறுப்பாளர்கள் பட்டியலையும் வெளியிட்டார் deepa. deepa கட்சி பேரே கடும் விமர்சனங்களுக்கு உள்ளானது. இந்நிலையில் கட்சியில் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்ட விவகாரத்தில் ஏற்பட்ட குழப்பங்களாலும் சமீபத்திய தீபாவின் கணவர் மாதவனின் பேட்டியாலும் deepa பேரவை கலகலக்க தொடங்கியுள்ளது. இந்நிலையில் சில நாட்களாகவே deepa பேரவையில் ஏற்பட்டு வரும் குழப்பங்கள் குறித்து ஆலோசனை செய்வதற்காக தீபாவை சந்தித்து பேச டி நகரில் அமைந்துள்ள அவரது வீட்டின் முன் ஆதரவாளர்கள் குவிந்தனர். ஆனால் deepa அவர்களை சந்திக்க இயலாது என்று கூறி மறுத்துவிட்டார். இதனால் கோபமடைந்த அவரது ஆதரவாளர்கள் அவரது வீட்டின் முன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அவரது ஆதரவாளர்கள் கூறுகையில், பல நாட்களாக தீபாவை சந்தித்து பேச முயற்சி செய்கிறோம். ஆனால் சந்திக்க முடியவில்லை. போயஸ் கார்டனை போலவே இங்கேயும் ஒரு கும்பல் இருந்து கொண்டு தீபாவிடம் கட்சியினர் யாரும் பேசவிடாமல் தடுத்து வருகின்றனர் என்று கூறி வருத்தப்பட்டனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.